Lights on YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நான் வந்து சின்னத்திரையில் வந்து ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கேன். உங்களையும் வந்து அழைச்சிட்டு போயிட்டு சின்னத்திரையுடைய அந்த தேர்தல் களத்தை காட்டலான்னு இருக்கேன். வாங்க உள்ளே போகலாம். வணக்கம், வாழ்த்துக்கள் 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 வாழ்த்து. வணக்கம் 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 வணக்கம். கண்டிப்பாக கண்டிப்பாக, நிச்சயமா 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 நிச்சயமா. வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். ராஜீவன் சார் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் அது லைவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
உங்களோட வாழ்த்து எங்களுக்கு தேவை.
நிச்சயமா நிச்சயமா. Okay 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 okay. வணக்கம் வணக்கம். வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். பாய். வணக்கம் வணக்கம். நேயர்களே பாருங்கள் பாருங்கள், வேட்பாளர்கள்லாம் வந்து சும்மா ஜம்மு நிற்கிறாங்க. ஸோ சின்னத்திரை, அதாவது இன்றைக்கி வந்து எலெக்ஷன் நடக்குது. எல்லாமே இல்லத்திரையில் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, இந்த முகங்கள் எல்லாத்தையுமே. அதனால்
பார்க்கலன்னு சொன்னா திருப்பி ஒரு தடவை பார்த்துட்டு
ஆமாம் பார்த்துக்குங்க. எல்லாம் ஒரு குட் மார்னிங் போட்டுருங்க எல்லோரும், ஒரு காலை வணக்கத்தை. இந்த சேனல் பேர் Lights On YouTube channel.
Live போயிட்டு இருக்கா என்ன?
ஆமாம். ஸோ வாழ்த்துக்கள். முதல் பதிவாக வந்து ஓட்டை பதிவு பண்ணலாம்னு வந்துட்டேன். நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி. Thank you thank you thank you thank you. வணக்கம் வணக்கம். இங்கே யார் இருக்கான்னு பார்க்கலாம். வணக்கம் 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 வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த Lights On YouTube சேனலுக்காக வந்து ஒரு சின்ன பதிவு, அப்படியே ஓட்டையும் போட்டுட்டு அப்படியே உங்களெல்லாம் பதிவு பண்ணலான்ட்டு வந்தேன். உங்கள் முகமெல்லாம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து. யாரையும் காணோம், வேறு தலைகள்லாம் பெரிய தலைகள்லாம் யாரும் இருக்கா? ஓகே ஓகே, வரட்டும். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுங்க கொடுங்க. ஓகே, நிச்சயமா நிச்சயமா. ஓகே, நிச்சயமா, கண்டிப்பாக
யாரு வந்து வேலை செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ வசந்தமணி சிவன் ஸ்ரீனிவாசன் சார்.
கண்டிப்பாக நேரில் பாருங்கள், பார்த்துக்குங்க. அது எலெக்ஷனுக்காக வந்திருக்கிறாங்க எல்லாமே. வணக்கம் மேடம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சார் போதும் சார், லைவ் போதும் சார். இப்படி வாங்க.
ஓகே ஓகே ஓகே. அப்படியே போகலாம் அப்படியே போகலாம். ரெடியாக ஓட்டு போடலாம்ல?
உள்ளெல்லாம் போகக்கூடாது.
இல்லை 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 இல்லை, உள்ள இல்லை, இது வரைக்கும் தான் என்ட்ரி வரைக்கும் தான். வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி. வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். எங்கே பரத்தலாங்கண்ணா?
மேலே இருக்காங்க.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். சிறப்பு சிறப்பு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சும்மா ஒரு பதிவுக்காக தான், சேனலுக்காக. இப்போ மேலே மேலே போயிடலாம்ல, ஓட்டு போடலாம்ல? ரெடியாக இருக்கா? இப்படி தான் போகணுமா? ஓகே.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரெடி ஆயிட்டு
பஞ்சாயத்தா என்ன சொல்கிறாங்க? ரெடி ஆகிட்டு இருக்கா? Okay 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 sir. வணக்கம் சார். வணக்கம் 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 வணக்கம். பாருங்கள் அப்படியே எலெக்ஷன். பரத் வாழ்த்துக்கள் பரத். வணக்கம் வணக்கம். வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். அதான் முதல் பதிவாக கடமை செய்யலாம்னு வந்துட்டேன்.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, thank you.
காலையில் கிளம்பி.
நன்றி நன்றி நன்றிண்ணா, நன்றி.
ஏன்னா வெயில் டிராஃபிக் ஹெவியாக இருக்குது சென்னையில். ஸோ அதனால் எல்லாத்துக்குமே நிச்சயமாக எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
கூட்டமாயிரும் அதுக்கப்புறம்.
Lights on YouTube சேனலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க, அது ஹாய் சொல்லிடுங்க. Lights on YouTube channel.
Lights on YouTube சேனலுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
ஆமாம், பரத் ஏற்கனவே தெரியும், பேசியிருக்கிறாரு சேனலில். ஸோ ரொம்ப ஆமாம் ஆமாம், எல்லாருமே நிற்கிறாங்க எலெக்ஷனில்.
Lights on YouTube channel வாழ்த்துக்கள்.
அவர் தலைவருக்கு நிற்கிறாரு.
Joint secretary.
ஆமாம், அதனால் எல்லாருமே பார்த்துருப்பீங்க இல்லத்திரையில், குடும்பத்திரையில் உள்ள முகங்கள் தான். ஸோ வந்து இன்றைக்கி எலெக்ஷனில் அப்படிலாம் இல்லை.
இதெல்லாம் தாண்டி எங்கள் அண்ணன். ஆமாம், அது எனக்கு அவருக்கு தான் தெரியும்.
Okay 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 okay.
Nice knowing you. Yeah, fine.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். ஸோ
இது ஓகேவா இல்லை பெருசு தரவானே?
இல்லை, இது பெருசு கொடுத்துருங்க.
பெருசு கொடுத்துட்டா.
ஓகே ஓகே. ஆனால் இதாயிடக்கூடாது, கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. வணக்கம் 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 வணக்கம். நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க?
நான் வந்து கமிட்டி மெம்பராக நிற்கிறேன். என் பேர் மோகன்குமார், நம்பர் 20.
ஓகே, சரி சரி சரி.
வசந்தமணி நம்ம தலைவர் ஜீவன் சீனிவாசன் அவர்களோட தலைமையில் வசந்தமணியில் நிற்கிறோம்.
Okay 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 okay
so வசந்தமணி ஏற்கனவே எல்லாருக்கும் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க.
okay.
மறுபடியும் பண்ண போகிறோம். பல புதிய திட்டங்கள்லாம் இருக்கணும்.
சரிங்க, சரி சரி. நிச்சயமாக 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 நிச்சயம். வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. சும்மா அப்படியே போகலாம், இன்னும் ரெடி ஆகலை போகலாம். வணக்கம் வணக்கம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். இன்னும் ரெடி ஆகலை, அதனால் உள்ளே தயாராகிட்டுருக்கு. அதனால் வந்து நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓட்டு போடுறதுக்காக வந்து வந்திருக்கிறேன். ஸோ சிறப்பாக வந்து எலெக்ஷன் நடக்கும்னு நினைக்கிறேன். நான் 7லேருந்து ஆரம்பிக்குது, 7 o'clockலேருந்து எலெக்ஷன் ஆரம்பிக்குது. அது கண்டினியூவாக போக போகுது. சாயங்காலம் 5 மணி வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன். ஸோ வணக்கம் மேடம். நான் வந்து ராம்கி சாரோட ஜூனியர், நான் இன்ஸ்டியூட்டில் 91 மேடம். ஆமாம், okay, thank you thank you thank you. So Nirosa madam போகிறாங்க மேலே. ஸோ அவங்க பணிகள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் எலெக்ஷன் நிற்கிறாங்க அதில். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வர்றேன். யூனியனில் வந்து ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்கிறேன். ஸோ உங்களையும் வந்து அழைச்சிட்டு வந்து இந்த களத்தை காட்டுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ எல்லாரும் உங்களையும் பார்த்துக்குங்க. ரொம்ப இன்னும் ரெடி ஆகலை, அதனால தான் சரின்ட்டு வந்தோடனே பதிவு பண்ணலாம்னு நினச்சேன். மேலே ரெடி ஆகிட்டுருக்கு போல், வேலைகள் நடந்துகிட்ருக்கு போல், அதனால் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். சரி, வெயிட் பண்ணும்போது யாராவது வந்தாங்கன்னா அப்படியே பார்த்துடலாம் அப்படின்ட்டு அப்படியே நிற்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாமே நிறைய நண்பர்கள், எல்லாருமே நண்பர்கள் தான். ரொம்ப வருஷம் கழித்து நிறைய பேரை பார்க்குறேன். சில நேரங்களில் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம், சில நேரங்களில் சந்திக்க முடியாமல் போயிடும். ஸோ நானும் இதில் மெம்பராக இருக்கிறனால வணக்கம்.
அன்பு சார்
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
அன்பையா
நிச்சயமாக நிச்சயமாக சொல்ல வேணாம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
வீட்டில் மேடம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க Lights ON YouTube channel நேயர்களுக்கு. ஆமாம், ஏற்கனவே நீங்கள் பேசியிருக்கீங்க சேனலில்.
ஹாய் லைட்ஸ் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம்.
ஆமாம் ஆமாம்.
நான் விஜயானந்த் பேசுகிறேங்க. அன்பு சாரோட சேனல் வந்து அதில் பட்டி தொட்டி எல்லாம் போட்டு பட்டையை கிளப்பிட்டு சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு.
<laughs> Super super.
இன்னைக்கு எலெக்ஷன் கவரேஜ் பண்ண வந்திருக்காரு.
ஆமாம், நானும் மெம்பர்னு சொல்லிவிடுங்க.
சிறப்பான முறையில் வந்து அவரும் மெம்பர்,
நானும் ஓட்டு போட தான் வந்திருக்கேன். வணக்கம் வணக்கம் அசோக். வணக்கம் அசோக்.
அதனால் சிறப்பான முறையில் போயிட்டுருக்கு.
ஆமாம்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
thank you. Super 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 super.
Thank you.
Thank you thank you Ashok. வணக்கம் வணக்கம்.
வாங்க, என்ன சீக்கிரமா இருக்கீங்க?
ஆமாம், லைவில் போயிட்டுருக்கு Lights ON YouTube சேனலுக்காக வந்து அப்படியே ஒரு கவரேஜ் ஒன்று பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டு போடலான்னு வந்தேன்.
அப்படியா?
நீங்கள் என்னவா நிற்கிறீங்க அப்படியே?
வணக்கம். நான் உழைக்கும் கரங்கள் அணி சார்பாக பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு நிற்கிறேன், போட்டியிடுறேன்.
ஆமாம்.
நம்ம உறுப்பினருடைய தேவை, அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது நம்ம சேவை. சரி.
எனக்கு வந்து ஒரு நண்பர், நானும் இதில் வந்து மெம்பராக இருக்கேன்.
என்னுடைய அன்பு வந்து என்னுடைய 20 ஆண்டு கால நண்பர்.
<laughs>
ரொம்ப அவருடைய இந்த சேனல் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் பார்த்து பயனடைங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக நடிச்சிருக்கோம்.
ஆமாம்,
அது கலைஞர் டிவியில் தாயன் ஒரு சீரியலில். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அது உங்கள் பதிவு பண்ணுறதுக்காக.
ரொம்ப நன்றி.
ஓட்டை வேலை, அதை வேலை போயிட்டுருக்கு நாங்கள் மேலே.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றி. Okay okay, வாழ்த்துக்கள்.
Okay, thank you thank you thank you thank you Ashok.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. வாழ்த்துக்கள் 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 வாழ்த்து. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னும் ஆரம்பிக்கலை, வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னுடைய ஓட்டை வந்து நான் பதிவு பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ வணக்கம் வணக்கம் வணக்கம். வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா.
அப்புறம் சார், இதில் இப்போ எந்த இதில் நம்ம இதில் நிற்கிறீங்க?
சவால் ராம்.
எந்த இதில்?
வசந்தமணியில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக இணைச் செயலாளராக Ramanathan என்ற சவால் ராம் 1182 நிற்கிறேன்.
Super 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 super.
So உங்கள் பொன்னான வாக்கை, அருமையான வாக்கை, ஒரு ஓட்டுனாலும் எல்லாத்தையும்
ஒரு ஓட்டுனாலும் எல்லாத்தையும்
ஆமாம், நிச்சயமாக.
தலையெழுத்தையே மாற்றணும்.
இதெல்லாம் உங்கள் குடும்ப முகங்கள் எல்லாமே, இல்லத்திரியோட முகங்கள் பாருங்கள், எல்லோரும் பாருங்கள். ஆமாம் மேடம், மேடம் நிறையா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தனி ஒருவனாக சுயேட்சையாக நம்பர் 19 வெற்றியடையும் மதன சாலமோன்.
சூப்பர் சூப்பர் super super. சிறப்பு சிறப்பு. தனி சூப்பர் சூப்பர். வள்ளலார் சொன்ன மாதிரி தனித்தெரு பசித்தெரு விழித்தெரு மதி தனியாக நிற்கிறீங்க.
நிர்மலா, வசந்தமணிக்கு போடுங்க.
சொல்லுங்கள் மேடம். ஆ
ஏன்னா வெற்றி வேட்பாளர் அவர் தான்.
ஆ
நாலாவது வாட்டி இது நிற்கிறாரு.
ஆ
கண்டிப்பாக போடுங்க. அதில் நிற்கிற அத்தனை பேருமே ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க, நிறைய உதவி பண்ணுறவங்க, சமூக ஆர்வலர்கள்லாம் இருக்காங்க. நானும் சமூக ஆர்வலர் தான். கண்டிப்பாக வசந்தமணிக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
thank you thank you madam, thank you. நிறைய பேர் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு ஓட்டு போட சொல்லி அவங்க இது பண்ணுறாங்க. அவங்களுடைய கோரிக்கைகள், அவங்கள பற்றிய விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஸோ வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நானும் வந்து இதில் யூனியனில் வந்து மெம்பராக இருக்கிறேன்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஓட்டையும் பதிவு பண்ணிவிட்டு நிறையா நண்பர்களை பார்த்துட்டு போகலாம்.